Astro Energy Vibe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. எல்லாருக்கும் ஒரு குழப்பங்க, என்னங்க பண்ணுறது, நாங்களும் வாழ்க்கையில் பிறந்துட்டோம், சில விஷயங்கள்லாம் வேணாம்னு தான் நினைக்கிறோம். ஆனால் கூட பிறந்தது மாதிரி கூடவே துரத்துதுங்க. நிழல் நீ நிழல் எப்படி நம்மளை நிஜத்தை விட்டு விலகாதோ அது மாதிரி இருக்குது. இதுக்கான விஷயந்தான் என்ன அப்படின்னு ஒரு பல குழ குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் தான். ஸோ காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் ஒருத்தவங்க பிறந்திருந்திருக்காங்க அப்படின்னாலே ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். எல்லா ராசிக்கும் இதே தான் மேம் சொல்கிறீங்க, இதையே எங்களுக்கும் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. உண்மையிலேங்க இருக்கிறதுலே தனித்துவமான ஆட்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கும். அதில் சந்திரனுக்கும் ஒரே ஆதிபத்தியம் தான், சூரியனுக்கும் ஒரே ஆதிபத்தியம் தான். அப்போ சூரியனை ஆதிபத்தியமாக நீங்கள் கொண்ட ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தாங்க. சிங்கம் சிங்கிள் தாங்க. காட்டில் தனி கட்டு தனிக்காட்டு ராஜா. அது வந்து எப்படி இருக்குன்றது ஒரு நிலை இருக்கு இல்லையா? நான் ராஜாவாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதுதாங்க நீங்கள் தனிக்காட்டு ராஜான்றப்போ உங்களுக்கு குடும்பம் இருக்கா, அப்போ எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம இல்லாமல் எப்படி வாழ்க்கை வாழ முடியும், எந்த இடத்துல எப்படி இருக்கும்னு இருக்குல்ல. ஸோ பொதுவாகவே வந்து சூரியன் அதி அதிபதியாக கொண்ட ஒரு ராசி அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து சிம்ம வீடாக வர்றது. இதுதாங்க ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பூர்வ புண்ணியம் அப்படின்னா என்னங்க? இந்த ஜென்மாந்திரத்தில் நம்ம பிறந்திருக்கக்கூடிய பிறப்பினுடைய நோக்கம் என்ன? பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நான் என்ன பாவம் பண்ணினோ நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் என்ன புண்ணியம் பண்ணோ எனக்கு இப்படி ஆட்கள்லாம் பழக்க பழக்கம் கிடைக்கிறது. எத்தனை பேர் சொல்லுவோம் இல்லையா? கண்டிப்பாக. பொதுவாக வந்து இந்த ராசியில் பிறந்த நீங்கள் எப்படி இருக்குங்க இருப்பீங்க? பொது சூரியனாலே நம்ம எதோட குறி குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அரசாங்க தொடர்பான விஷயங்கள் எல்லாத்தையும் குறிக்கிறது சூரியன், கௌரவத்தை குறிக்கிறது சூரியன், அப்பாவை கொடுக்கறது சூரியன், ஆளுமையை குறிக்கக்கூடிய அமைப்பு சூரியன். அப்போ இத்தனை ஒரு பண்பை வச்சிருக்க நம்ம நம்ம குணாதிசயங்கள்ல எப்படி நீ தாழ்ந்து பேசு, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் முடியுமா? போய் சிங்கத்திட்ட போய் இங்கே பாரு, நான் தான் இந்த ரா நீ ராஜா கிடையாது, நீ வந்து ஒரு டம்மி பீஸு, நாங்கள் தான்ப்பா எல்லாமே அப்படின்னு போய் பக்கத்தில் இருக்க ஒரு எலி சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அது அது இருக்கிற உருவத்தில் ஒரு சின்ன ஒரு பிசுறு மாதிரி இருக்க ஒரு ஆள் போய் நீ வந்து எனக்கு வேஸ்ட்டு, அது எலின்றது வே வே நிறைய விஷயங்கள் பண்ணும் இல்லையா? அது தனித்துவம், அது வேற வச்சு வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கே இடம் கொடுத்துருச்சு அப்படின்னா சிங்கத்து மேலே எலி ஏறி விளையாடவும் செய்யும். அது மாதிரி தான். ஸோ உங்களுக்குன்னு ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்குங்க. என்ன கேரக்டருங்க இருக்குது? எங்கே இருந்தாலும் மரியா சுய மரியாதையை எதிர்பார்ப்பீங்க. அது வந்து நம்ம அப்பாவாக இருந்தால் கூட சரிங்க. பொதுவாகவே வந்து சூரியன் காரக பண்புல எடுத்துக்கும் போது அந்த அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு படத்தில் நம்ம டைலாக்லாம் பார்த்துருப்போம். தனுசு சார் வந்து ஒரு படத்தில் சொல்வார், நாங்கள்லாம் வந்து படித்து வேலை பார்த்து வேலையில்லா பட்டதாரின்னு ஒரு படத்தில் பார்த்துருப்போம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வாழ்க்கையில் முன்னாடி முன்னுக்கு வந்திருக்கேன், என் அப்பா பேரை நான் பின்னாடி போட்டுக்கல, இதுக்கு வந்து நீங்களாம் போட்டுன்னு இருக்கன்ற போது வா ஒரு டைலாக்லாம் சொல்வார். அது மாதிரி இந்த அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் அது இல்லாமல் நான் வளர்ந்தேன்றதுக்கான விஷயத்தையும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம்ம ராசி. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதில் முதன்மைத்துவத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். கவர்மெண்ட் ஓரியன்டுன்னு சொன்னேன். ஸோ இவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு வகையில் கவர்மெண்ட் ஓரியன்டாக ஒரு ஒர்க் கிடைக்கும்.
நிறைய பேர் பார்த்துருப்போம், கோவம் கோவம் முன்கோவம் ஜாஸ்தி வரும். ஏன் இந்த கோவம் வருது, எனக்கு ஏன் இந்த கோவம் வரக்கூடாது, வராமல் இருந்தால் நான் நல்லா இருந்திருப்பேன், என்னோடய புத்திசாலித்தனத்தை நான் வந்து தப்பாக யூஸ் பண்ணிட்டேனோ. ஸ்திர ராசி தான், இத்தனைக்கும் வந்து சரம் கிடையாது, ஸ்திர ராசி தான். நிதானமாக அமைதியாக இருந்தாலும் நிதானமே நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் வேகம் எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது. ஒரு கோவம் சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடிய நிலையும் உங்களுக்குள்ளே இருக்கும். சுய கௌரவம் மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆட்கள். அது கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, தான் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, எனக்கான மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த அரசர், அரசவை குடும்பங்கள், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்ப்போம். எப்பயுமே வந்து அரசருக்கு யார் அட்வைஸ் பண்ணால் பிடிக்குமா? ஆனால் ஆலோசனை வேணால் கேட்டுப்பாங்க, முடிவு அவங்கவுங்க எடுக்கிறதா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ இவங்க வந்து எப்பயுமே அரசராக இருக்க மாதிரியான ஒரு எண்ண சிந்தனை அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். யார் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஏற்புடையதாக இருந்தால் மட்டுமே, ஏற்புடையதாக ஏற்றுக்கிறாங்களான்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதை வந்து இவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டு தான் முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களுடைய ரெண்டாம் இடமே பார்த்தீங்கன்னா குடும்பம் வாக்குதனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிறது எது அப்படின்றப்போ இவங்களுடைய ரெண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடமா வரக்கூடிய கன்னிராசி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நீச்சமடையும். ஸோ யாரெல்லாம் நம்பி இவங்க பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய முடிவுகள் எடுக்கிறாங்க, ஏதாவது கொடுக்குற வாங்கல இருக்காங்க அப்படின்னா இந்த கௌரவம் வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கும் போது நிறைய அரசர் பரம்பரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடை வள்ளலாக இருப்பாங்க, அள்ளி கொடுத்துருவாங்க, கிள்ளி கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வேணுமா வேணாமான்றதை தாண்டி அள்ளி கொடுத்துட்டு கடனாளி ஆகக்கூடிய ஆட்களும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த சுய கௌரவத்தையும் ஒரு தன்னம் இதையும் வச்சுட்டு நீ என்ன தான் கொண்டு போக போகிறேன்னு நம்ம திட்டுவாங்க. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு செஞ்சுட்டு கெட்டவங்கன்னு பேர், இது தேவையாங்க, இந்த கௌரவம் வேணுமா, வரட்ட கௌரவம் இருந்தால் என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு பல பேருக்கு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய தன்மையெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. என்னன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிட்ட பேசி பேச்சு வாங்குறது தான் தெரியும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லவங்களா இருந்தால் கூட நம்ம கூட இருக்கவங்களை வச்சு தான் நம்மளோட நிலைகள் மாறும். ஸோ நிறைய பேருக்கு வந்து உங்க சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சுயமரியாதை கௌரவம் முக்கியம் நினைக்கும் போது அவங்களோட ஃபேமிலி ஸ்ட்ரகிளில் நிறைய விஷயங்கள் வந்து ஒய்ஃப் வந்து ரொம்ப போராடக்கூடிய ஒரு தன்மைக்கு ஆளாவாங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் இருந்தால் சந்தோஷமான வாழ்க்கையில், சந்தோஷம் இருந்தால் இங்கிட்ட வந்து ஒரு நல்ல மரியாதை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில ஒரு போராட்டங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதே மாதிரி ஆளுமை பண்பு நிறைய ஒரு ப்ரெசன்டபுளான விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்பு கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அட்வைசபிளாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அட்வைசராக இருக்காங்க, மேனேஜராக இருக்காங்க, அதே மாதிரி டாக்டர்ஸாக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க, பெரிய பெரிய துறைகளில் சாதனை படைக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா நீங்கள் தான். உங்களோட வார்த்தைக்கு அவ்வளோ மரியாதை வெளியில் இருக்கும். வீட்டில் இருக்குமா அதை பார்த்துக்கலாம், அதை வந்து பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம வந்து எங்கே மதிக்கிறாங்களோ அந்த நம்ம அந்த இடத்த பார்த்தா போதுமானது அப்படின்றப்போ அது ரொம்ப சூப்பர். பொதுவாக வந்து சிம்மத்துக்கு வந்து என்னென்னா ஒரு குடும்பம் வாழ்க்கை அப்படிங்கிறது வரும்போது நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் போயிடுறது. என்னன்னாங்க சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கட்டின மனைவியாக இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதை எடுத்துகிட்டு போய் வை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். எடுத்துகிட்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரியாதையை எதிர்பார்ப்பீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆர்டர் பண்ணுறது பொண்ணு உங்களுக்கு வந்து பிடிக்கும் பிடிக்காத ஒரு விஷயம். எனக்கு ஆர்டர் பண்ணாத, அதே வந்து அன்பாக சொல்லு, அதை செய்யக்கூடிய ஆள் நான். என் அன்புக்கு மட்டும்தான் நான் அடிபணிவேன், ஆணவத்துக்கு அடிபணிய மாட்டேன்னு வாழக்கூடிய நபர்கள் சொல்லுவாங்கல்ல. பொதுவாகவே வந்து சிங்கம் களம் இறங்கிருச்சுடான்னு ஒரு வார்த்தைலாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் களம் இறங்குனீங்க அப்படின்னா பல பேருக்கு பார்க்குறதுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். அன்பு இருக்குங்க, பாசம் இருக்கும், அதை வெளிப்படுத்த தெரியாது. கோவமா சொல்லுவாங்க, ஆனால் இவங்க கிட்ட கோவமா யாரும் பேசக்கூடாது, அதுதான் விஷயமே. எல்லா ராசிக்காரங்களுக்கும் நான் சொன்ன மாதிரி உண்மையான ஒரு குணாதிசயம் இருக்கும், பொய்யான குணாதிசயம்ன்றதப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய இயல்பான தன்மையை வெளியில பார்க்க இவங்களும் அப்படி பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புவாங்க இல்லையா? இவரை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை, அவ்வளோ நல்லவராக இருக்காரு, அவர் அவ்வளோ வேலை பண்றாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒருத்தவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக இறங்கி செய்யவும் தெரியும், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள வச்சு செய்யவும் தெரியும்னு வாழக்கூடிய நபர்கள் நீங்கள் தாங்க. உங்களுக்கு வீடு இணை வேறு எதுவுமே கிடையாது. உங்களுடைய ஏழாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா கும்ப வீடாக வரும். பொதுவாகவே வந்து கும்ப ராசியில் உங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுவாங்கல்ல, சொந்தத்தில் திருமணம் பண்ணுறது, சில பேருக்கு வந்து பிடிச்ச திருமணம் பண்ணுறது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் திருமணம், இங்கேயும் அம்பியும் வருவாங்க, அண்ணியனும் வருவாங்க, ரெமவும் வருவாங்க, எல்லாம் கலந்த கலவை. எந்த இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர நீச்சம். எனக்கெல்லாம் வந்து இந்த ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்துட்டு அடி உதனே இப்படியே வாழ்ந்துட்டேன், எனக்கு வந்து நடிக்க தெரியல, பொய் பேச தெரியல, அதுவே பிரச்சனையாக மாறுது. எங்கே இருந்தாலும் நேர்மை இவரை கட்டிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது பார்த்தீங்களாங்க. நேர்மை, நியாயம், நீதின்னு பண்ணிட்டு இவருக்கு எல்லாம் செஞ்சு செஞ்சு அனுபவம் தாங்க வாழ்க்கையாக இருக்குது. எல்லா சொந்தக்காரங்களும் முக்கியம்னு நினைக்கிறாங்க. கடைசியில் எல்லாரும் உங்களை தூக்கி மிதிக்கும் போது தான் தெரியுது, நான் மட்டும்தாங்க கூட இருக்கேன். எத்தனை பேரோட மனைவிகள் பேசுவீங்க, உண்மை தானே? சிம்மத்தில் பிறந்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அனுபவ பாடங்களாக இருக்கும். தனித்துவமாக இருப்பாங்க, தத் தத்துவமாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, தாராள மனப்பக்குவமாகவும் இருக்க முடியும். இத்தனை அமைப்புகளும் கொண்ட நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வைராக்கியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படின்னு ஒரு குறிக்கோளோட வாழக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, இருந்து தானம் பண்ணுறது வேற, இல்லாமல் தானம் பண்ணுறது வேற. இருக்கிறவங்க எவ்வளோ வேணால் செய்யலாம், இல்லாமல் கடன் வாங்கி நம்ம கௌரவத்தை செஞ்சோம் அப்படின்னா மாட்டிப்பீங்க. கடன் வாங்கல் கொடுக்கல நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சுக்கிர நீச்சம். குடும்பத்துக்காக கடன் வாங்குறேன், என்னோட குழந்தைக்காக கடன் வாங்குறேன், என்னோட எதிர்கால வாழ்க்கைக்காக செய்கிறேன் அப்படிங்கிறப்போ எது தேவை தேவையில்லை, அனாவசியமான செலவுகளுக்கு செஞ்சீங்க அப்படின்னா கடன் கட்டியே மாடக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு சால சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். நிறைய படிப்பு எடுத்துப்போம். படிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இவங்களை வந்து சிம்ம ராசியில் பிறந்தவங்க எந்த ஒரு படிப்பு எடுத்தாலும் சரி ஒரு அரசு தொடர்பான விஷயங்கள் இவங்களுக்கான ஒரு கனெக்டட் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி ஞானச்செருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு தனித்துவமாக இருக்கும். எனக்கு மிஞ்சினவன் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாதுங்க. எப்பவுமே பாருங்க, ஒரு அரசர்கள் எடுத்துக்கோங்க, ஆளுமையை நிறைஞ்சவங்க எடுத்துக்கோங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு தெனாவட்டு இருக்கும் இல்லையா, அது இருக்கக்கூடிய தன்மை உண்டு. பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அப்பாவே எதிரியாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். எங்கள் அப்பா பின்னாடி என் பேரை போட்டுக்கிறேன், இன்னார் பையன் சொல்றதுல பெருமையா அல்லது இன்னார் இந்த இவரோட பையன் சொல்லிக்கிறதுல நான் பெருமை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். நிறைய பேருக்கு அப்பா கூட வந்து கருத்து வேறுபாடுகள் வரும்.
இதுக்கு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஜெயம் ரவி சார் ஒரு படத்தில் பார்த்துருப்போம். அப்பா வந்து பையனுக்கு எல்லாமே பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்வார். அவர் ரொம்ப பொறுப்பு ஒரு அக்கறை எடுத்துக்கிறேன்ற பேரில் எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் கையில் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயங்களை அனுபவிக்கிறவங்களும் நம்ம சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. பொதுவாகவே வந்து குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது, ஏன்னா எங்களுடைய ரெண்டா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், ஏழாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா களத்திரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு கும்ப வீடு, அங்கே சனியினுடைய நிலைமை இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைப்பா, என் வாழ்க்கை இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதை எதுக்கு நான் போய் சண்டை போட்டு இப்படிலாம் எதிர்பார்க்கணும், இப்படி தான் என் வாழ்க்கையை வாழணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்ற மாதிரி யதார்த்தமாக கடந்து போயிட்டேன்னா இவங்கள மாதிரி ஒரு ஃபேமிலி லைஃப் வாழ்கிறதுக்கு கொடுத்து வச்சவங்களா இருக்கணும். எல்லாத்தையும் அனுசரித்து கொண்டு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பார்ட்னர் அமைஞ்சிட்டாங்க, இவங்க வாழ்க்கை சூப்பர். இல்லைன்னா பிரச்சனை சந்திக்கிறது இவங்க தான். தன் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி இவங்களுக்கு அந்த வார்த்தை எடுத்துக்கலாம். தேவையில்லாத விஷயங்களை போய் அட்வைஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக இவங்க வாழ்ந்து காட்டுவாங்க. நான் ஒரு விஷயத்தை எடுக்கிறேன் அப்படின்னா தெளிவாக அதை எடுத்து நான் முன்னோடியாக போகணுமா இல்லையா? நான் போயிட்டு இருக்க வழியில் என்ன பண்ணுறேன், எல்லாரும் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, நான்ற ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் சிம்ம ராசியாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், பேருக்கு. இப்போ சிம்ம ராசியில் நான் இருக்கேன் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். பண்ணிவிட்டு நான் எல்லாருக்கும் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன்னா என்னை வந்து ஒரு பெரிய ஒரு முன்னோடியாக வச்சு எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா கடைபிடிக்க மாட்டேன், பாதியிலே விட்டுட்டு போயிடுவேன். இடையில விட்டுட்டு போகக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ உங்களை ஃபாலோ பண்ணாமல் மேலே ஏறி வந்துடுவான். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதை விட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் பிரச்சனை சந்திப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட், ஆரம்பத்தில் இருக்க அதே எனர்ஜி முடிவு வரைக்கும் இருக்கணுன்ற போராட்டத்தோட வைராகியத்தோட வாழ்ந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. பணம், பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக அவப்பெயர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களை க தகுதிக்கு மீறியான விஷயங்களை கை வச்சோம் அப்படின்னா மாட்டிப்போம். உங்களால் மட்டும்தாங்க அரசியல் அதிகாரியாகவும் இருக்க முடியும், ஆளுமை தகுந்த ஆளுமைத்தன்மை நிறைஞ்ச ஒருத்தராகவும் இருக்க முடியும். அத்தியா அத்தியாவசியமான வாழ்க்கையில் அனாவசியமாக ஒரு வாழ்க்கையாக வாழாமல் ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நபராகவும் இருக்க முடியும். ஸோ நீங்கள் இதில் யாராக இருக்க போகிறீங்க, எப்படி வாழ போகிறீங்க போகிறீங்க எப்படி முன்னோடியாக இருந்து காட்ட போகிறீங்கன்றது உங்களுடைய நிலைமையை பொறுத்தது. ஸோ தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது ரெண்டுமே உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பதிவேடுன்ற மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு பதிச்சு வச்சிருக்கக்கூடிய விஷயம். அதை எப்பயுமே மட்டும் கைவிட்டுறாதீங்க. அது தான்ற அந்த அகந்தை மட்டும் செருக்கு மட்டும் தலைக்கேறக்கூடாது. தலைக்கணம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலை ஏதோ ஒரு வகையில் வந்துடும். எனக்கு என்ன, நான் தான் எல்லாமே பண்ணிட்டேனே அப்படிங்கிற ஒரு திமிரு, ஒரு வைராகியம் இருக்கும். வைராகியம்ன்றதை விட திமிரு, ஆணவம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஆணவம் மட்டும் தலைக்கேறாமல் இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா சனியினுடைய வீடு. எவ்வளோக்கு எவ்வளோ பணிவாக இருக்கீங்களோ, எந்த உயரத்துக்கு போனாலும் என்னோட பணிவு மாறல. சில பேர் பார்த்துருப்போம் படங்கள்ல எல்லாமும், ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்து அவரோட வாழ்க்கையில் பயங்கர வளர்ச்சி வந்திருக்கும். ஆனாலும் அவர் வந்து அந்த பழசை மறக்கக்கூடாதுன்றதுக்காக தரையில் படுப்பார், சாப்பாடு வந்து இப்படி தான் சாப்பிடணும்னு சில விஷயங்களை வச்சுருப்பாங்க. நம்ம அப்படி இருக்கணும்னு சொல்ல வரல. பொதுவாக வந்து எந்த விஷயத்துக்கு போனாலும் நம்ம அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும் இல்லாட்டி கூட பழசை மறக்காமல் நம்ம வந்த நிலைமையை நினச்சி எண்ணி கூர்ந்து கொஞ்சம் அனாவசியமான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்குங்க. அதில் எதுவும் மாற்றமே கிடையாது. இருக்கிறதுலே வந்து சூப்பரான ஆட்கள் வந்து சிம்மத்தில் பிறந்தவங்க தான். சிம்ம ராசிக்காரங்களை வந்து சாதாரணமாக எடையே போற்ற முடியாது. எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ள நிறைய என்ன சொல்கிறது ரகசியங்கள்லாம் இருக்குங்க. கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்றது நமக்கு தெரியாது. சிங்கம் வந்து அப்படியே சும்மா நடந்து எலியை வந்து விளையாட விட்டுட்டு இருக்கோம். எப்போ அது திரும்பி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு தெரியாது. ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு நல்ல நண்பர் நண்பர்களாக இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய சுயரூபம் தெரியாது. அதே நண்பர்கள் எதிரிகளாக மாறினவுடனே அவங்களுடைய வெ நிலைகளை அவங்க வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பகிரங்கமாக இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு ஆள். சிங்கத்தை வந்து சும்மா வீட்டில் வளர்க்குற நாய்க்குட்டி மாதிரிலாம் வளர்த்துற முடியாது இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ ஒரு டேஞ்சரான மிருகம், ஆனால் அது சந்தோஷமான ஒரு நிலையை நமக்கு இவங்க தான் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டணுன்ற மாதிரி அமைப்பு உருவாக்கக்கூடிய தன்மை தான். ஸோ காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானம், நிறைய குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சு உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். பெரியோர்களை மதிங்க. என்ன வயசுக்கு போனாலும் சரி தலைக்கணமும் திமிரு மட்டும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்தினுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறப்போ நிறைய பேருக்கு வந்து பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய நிலை இருக்கும். சில பேருக்கு அது தடைகளுக்கு பின் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுவும் சொல்லுவாங்க, என்னோட தாத்தா மூணு மூணு தலைமுறைக்கு முன்னாடி சேர்த்து வச்சுட்டு போன சொத்து இன்னைக்கு கிடைக்கணுன்ற ஒரு பிராப்தம் எத்தனை பேருக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் அதான் மற்றவங்களுக்குலாம் கேஸ் போயிட்டுருக்கும். கரெக்டாக இவங்களுக்குலாம் வந்து கையில் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சில பேருக்கு சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தை அனுபவிக்க முடியாது, நான் சொத்தை உருவாக்குறேங்கிற நிலைக்கு வாழக்கூடிய தன்மை இருக்கும். காதல் திருமணம் தொடர்பான விஷயங்களை மட்டும் விட்டு கொடுத்து பொறுமையாக போனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுதலை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ராசிகளை பார்க்கும்போது ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய குணாதிசயம், அதனுடைய பார்வைப்படக்கூடிய இடம், அதே மாதிரி ஏழாம் இடம். ஒவ்வொருத்தருக்கும் இப்போ காலச்சக்கரத்தை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிகிட்டே போகலாம். அதில் இருக்க நட்சத்திரங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னாலும் சரி, அவ்வளோ விஷயங்கள் நிறைய கொடுக்கறதுக்கு இருக்குங்க. இது வந்து நான் சும்மா சின்ன ட்ரையல் மாதிரி உங்களுக்கான குணாதிசயங்களை சின்ன ஒரு ப பகுதி தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை பற்றின விளக்கமான பதிவு ஒவ்வொரு வீடியோவும் நிறைய டீட்டெயிலாக கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உங்களுக்கு இதில் வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது, மேம் என்னுடைய விஷயங்களில் என்னோடய ராசியை பற்றி நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஸோ இதெல்லாம் நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய விளக்கமான பதிவுகள் அப்படிங்கிறத நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். உங்களுக்கான விஷயங்கள் நல்லபடியாக இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். நன்றி.